திருப்பதி திருக்குடை ஊர்வலத்தை முன்னிட்டு சென்னையில் நாளை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது. போக்குவரத்து காவல்துறை வெளியிட்டுள்ள அறிவிப்பில், நாளை நடைபெறும் திருப்பதி திருக்குடை ஊர்வலத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்பதால் காலை பத்து மணி முதல் நிகழ்ச்சி முடியும் வரை சென்னையின் பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருக்குடை ஊர்வலம் யானை கவுனி பாலத்தை கடக்கும் வரை வால்டெக்ஸ் சாலை மற்றும் அதன் இணைப்பு சாலைகளை வாகன ஓட்டிகள் தவிர்க்க வேண்டும் என்றும், மாறாக ஈவேரா சாலை, ராஜாஜி சாலை, வால்டெக்ஸ் சாலை, பேசின் பிரிட்ஜ் சாலை மற்றும் பிரகாசம் சாலையை பயன்படுத்தலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. யானை கவுனி பாலத்தை கடக்கும்போது சூளை ரவுண்டானாவில் இருந்து டெம்லஸ் சாலை நோக்கி செல்லும் அனு அனுமதி இல்லை என்றும், சூளை நெடுஞ்சாலை மற்றும் ராஜா முத்தையா சாலை வழியாக செல்லலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராஜா முத்தையா சாலையில் ஊர்வலம் வரும்போது மசூதி பாயிண்டில் இருந்து சூளை ரவுண்டானா நோக்கி செல்ல வாகனங்களுக்கு அனுமதி இல்லை என்றும், மாறாக வேப்பேரி நெடுஞ்சாலை வழியாக வாகனங்கள் செல்லலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் பெரம்பூர் பேரக் சாலை, ஓட்டேரி சந்திப்பு சாலை, கொன்னூர் நெடுஞ்சாலை நோக்கி செல்ல அனுமதி இல்லை எனவும் போக்குவரத்து காவல்துறை தெரிவித்துள்ளது.